உங்கள் படிப்பில் அர்ஜுனனாக மாறுங்கள். பீஷ்மர் தனது பொறுப்பில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனித்து வந்தார். அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு துரோணாச்சாரியரிடம் பீஷ்மர் கேட்டுக்கொண்டார். துரோணாச்சாரியர் நடுநிலையான ஆசானாக இருந்து அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரிதான் நடத்தினார். ஆனாலும் அர்ஜுனனால் தான் அதிகமாக ஈர்க்கப்பட்டார். வில்வித்தையில் சிறந்தவனாக மட்டுமல்லாது மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் இருந்தான் அர்ஜுனன். துரோணாச்சாரியர் ஒருபட்சமாக நடந்து கொள்கிறார் என தவறுதலாக எடுத்துக்கொண்டனர் கௌரவர்கள். தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்த துரோணாச்சாரியார் ஒரு மரத்தின் மீது மரப்பறவை ஒன்றை வைத்தார். அதன் கண்கள் மட்டும் அடர்த்தியான நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தது. இப்போது பரீட்சைக்கான நேரம் வந்துவிட்டது. இப்போது வில்வித்தையில் உங்களது திறனை எனக்கு நீங்கள் காட்ட வேண்டும். அதோ அந்த மரத்தின் மீது கண்களுக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு மரப்பறவையை வைத்துள்ளேன். அதை குறிவைத்து அதன் கண்ணை தாக்க வேண்டும் என கூறினார். முதலில் அழைக்கப்பட்டது யுதிஷ்டர். பறவையை குறிவைக்கும்படி அவனிடம் துரோணாச்சாரியார் கூறினார். ஆனால் அம்பை விடுவதற்கு முன் தன் கேள்விக்கு பதிலளிக்க கூறினார். யுதிஷ்டர் தயாரான போது, யுதிஷ்டிரா, உன் கண்களுக்கு என்ன தெரிகிறது என கூற முடியுமா என துரோணாச்சாரியா கேட்டார். எனக்கு பறவை, மரம், மரத்தில் உள்ள பழங்கள் மற்றும் இன்னும் அதிகமான பறவைகள் தெரிகிறது என யுதிஷ்டிரர் துரோணாச்சாரியாரிடம் கூறினான். வில்லையும் அம்பையும் வைத்துவிட்டு போக சொன்னார். ஆச்சரியமடைந்த யுதிஷ்டர் குருவின் சொல்லை மதித்து அவர் சொன்னபடி செய்தான். அடுத்தது துரியோதனின் முறை. அவனிடமும் அதே கேள்வியை கேட்டார். அதற்கு அவனோ, குருதேவா, எனக்கு பறவை, மரம், இலைகள், பழங்கள், மற்றொரு பறவை தெரிகிறது என கூறினான். ஆனால் அவன் வாக்கியத்தை அவன் முடிப்பதற்குள்ளேயே நீ போகலாம் என துரோணாச்சாரியா கூறினார். கோபமடைந்த துரியோதனன் அம்பையும் வில்லையும் தரையில் தூக்கி எறிந்து விட்டு சென்றான். கடைசியாக வந்தது அர்ஜுனன். அர்ஜுனன் தயாரான போது, அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது என அவனிடம் துரோணாச்சாரியார் கேட்டார். குருதேவா, எனக்கு பறவையின் கண்கள் மட்டுமே தெரிகிறது. வேறு எதுவும் தெரியவில்லை என கூறினார். அம்பை விடு என புன்னகையுடன் துரோணாச்சாரியார் கூறினார். குறியை பார்த்த அர்ஜுனன் அம்பை செலுத்தி பறவையின் கண்களை தாக்கினான். துரோணாச்சாரியார், இந்த சோதனையின் நோக்கம் உங்களுக்கு புரிந்ததா? ஒன்றை குறிவைக்கும் போது குறியை தவிர நீங்கள் வேறு எதையும் கவனிக்கக்கூடாது. அர்ஜுனன் மட்டுமே சரியாக கவனம் செலுத்தினான். இப்போது புரிகிறதா அர்ஜுனன் ஏன் சிறந்த மாணவன் என்று என கேட்டார். குரு துரோணாச்சாரியார் தங்களிடம் பாரபட்சம் காட்டுவதாக தம் தந்தையான மன்னன் திருதராஷ்டிரனிடம் கௌரவர்கள் சென்று கூறினர். இதனால் பெரிதும் வருத்தமுற்ற மன்னன் பீஷ்மரை அழைத்து குருகுலம் சென்று நேரில் விசாரித்து வருமாறு கூறினார். பீஷ்மரும் துரோணரிடம் இது பற்றி கேட்டார். துரோணர் பதில் ஏதும் கூறாமல் பீஷ்மரை மாணவர்கள் இருக்கும் பகுதிக்கு அழைத்து வந்தார். அர்ஜுனனை அழைத்து ஆற்றில் தண்ணீர் எடுத்து வர பணித்தார். துரியோதனனிடம் ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தை தரையில் உள்ள மணலில் எழுதச் சொன்னார்.
பிறகு அந்த மந்திரத்தைச் சொல்லி மரத்தின் மீது அம்பெய்த பணித்தார். என்ன ஆச்சரியம்! மரத்திலுள்ள அனைத்து இலைகளிலும் துளைகள் விழுகின்றன. மூவரும் பாடசாலை திரும்பினர். அர்ஜுனனும் தண்ணீரை எடுத்துக்கொண்டு பாடசாலைக்கு வந்தான். துரோணர் அர்ஜுனனிடம் பாடசாலையில் உள்ள மரத்தின் அனைத்து இலைகளிலும் துளையிடச் சொல்கிறார். அர்ஜுனன் சற்றும் யோசிக்காமல் வில் எடுத்து அம்பு எய்தினான். அனைத்து இலைகளிலும் துளைகள் விழுகின்றன. பீஷ்மருக்கு ஒரே ஆச்சரியம். அர்ஜுனனை அழைத்து, இந்த கலையை துரோணர் கூறும்போது நீ இல்லையே, எப்படி உனக்கு இந்த வித்தை தெரிந்தது? என்று வினவினார். அதற்கு அர்ஜுனன், நான் வரும் வழியில் ஒரு மரத்தின் அனைத்து இலைகளும் துளையிடப்பட்டிருப்பதைக் கண்டேன். அருகில் மணலில் ஏதோ எழுதியிருப்பதையும் பார்த்தேன். இது குலகுரு கற்றுத்தந்த வித்தையாக இருக்கலாம் என்று ஊகித்து மனப்பாடம் செய்து கொண்டேன். இங்கு நான் வந்ததும் குலகுரு துளையிடச் சொன்னதும் நான் அந்த மந்திரத்தை சொல்லி அம்பெய்ய துளைகள் அனைத்து இலைகளிலும் விழுந்தன என்றான். பிறகு துரோணர் துரியோதனனிடம் வேறு ஒரு மரத்தைக் காண்பித்து துளையிடச் சொன்னார். துரியோதனனோ அம்மந்திரத்தை மறந்துவிட்டான். பீஷ்மர் துரியோதனனிடம் கற்பது என்பது கற்பவரின் ஆர்வத்தை பொறுத்தது என்று கூறிவிட்டு சென்றார். துரியோதனன் தலைகுனிந்தான். Thanks for subscribing to Siva Yazhi at A I Divine Tales.